Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா சூப்பரான ஷார்ட் செயின் டிசைன்ஸ் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான ஸ்டோன் ரிங் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லதா ஒரு கமெண்ட்மே கொடுத்துக்கலாம். நிறை குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த ரிங் நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. டூ தேர்ட்டி ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான ஃபால் செயின் தான் பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா பெண்டன்ட்ல இருக்கிற பால்ஸ் வந்து உங்களுக்கு ஃபார்மிங்ல கொடுத்துருக்காங்க. ரியல் கோல்டு லுக்ல இருக்கு. ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. new trending design. சூப்பரான பாக்ஸ் கட்டிங் செயின்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளாவுமே இருக்கு. செயின்ல பாத்தீங்கன்னா டூ சைடு பால்ஸ் கொடுத்துருக்காங்க. டூ செட் ஆஃப் பால்ஸ் வரும். செயின் நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளாவே இருக்கு. ரியல் கோல்டு செயின் மாதிரியே தான் இருக்கு. இந்த டிசைன்ல அப்படியே கோல்டு செயினுமே இருக்குதான் செய்யுது. லென்த் வைஸ் பாத்தீங்கன்னா எயிட்டீன் இன்ச்சஸ் வரும். பெண்டன்ட்ல உள்ள அந்த ஹேங்கிங் லென்த்ல வராது. செயின் மட்டுமே உங்களுக்கு எயிட்டீன் இன்ச்சஸ் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சூப்பரான கோல்டு லுக் செயின் வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா. வேணுங்கிறவங்க இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ கியூட், சூப்பரான ரியல் கோல்டு லுக்ல இருக்கிற சூப்பரான ஒரு ஷார்ட் செயின். அடுத்ததா பார்க்க போறது சூப்பரான நல்ல ஒரு பெரிய சைஸ் பால்ஸ் செயின் தான் பார்க்க போறோம். இதுவுமே உங்களுக்கு டூ செட் ஆஃப் பால்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு இடத்துல செயின்ல பால்ஸ் வரும். சூப்பரான நல்ல ஒரு டிசைன், நல்ல பெரிய சைஸ். மற்ற செயின்களை ஒப்பிடும்போது இது சைஸ்ல பெருசா இருக்கும். இதோட லென்த் வைஸ் பாத்தீங்கன்னா எயிட்டீன் இன்ச்சஸ் வரும். செயின் லென்த் மட்டுமே எயிட்டீன் இன்ச்சஸ் வரும். பெண்டன்ட்ல இருக்கிற லென்த் வேற. இது பாத்தீங்கன்னா பெண்டன்ட்ல சூப்பரான ஸ்டோன் பால்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. பிங்க் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸ்ல கொடுத்துருக்கு. குட்டி ஹேங்கிங்ஸுமே கொடுத்துருக்காங்க. சூப்பரான நல்ல ஒரு ஃபினிஷிங். செயின் பாக்குறதுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸா இருக்கு. பேக் செயினுமே நல்லா லாங்காவே கொடுத்துருக்காங்க. அட்ஜஸ்டபிள் செயின் இருக்கு. நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிடலாம். மொறப்பான செயின், நல்லா வெயிட்டாவுமே இருக்கு. இந்த செயினோட பிரைஸ் பாத்தீங்கன்னா சிக்ஸ் நைன்டி ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஷோ பண்ண செயினும் இந்த செயினும் நம்ம ஒன்னா வச்சிருக்கோம். டிசைன் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு செயினோட டிசைன் சேம் டிசைன் தான். பட் சைஸ் வந்து பெரிய சைஸா இருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும், நல்லா வெயிட்டா இருக்கும் செயின் வந்துட்டு.
அடுத்ததா பார்க்க போறதுமே சூப்பரான தடிமனான ஒரு டிசைன் தான் பார்க்க போறோம். இதுவுமே உங்களுக்கு நல்ல வெயிட்டா தான் இருக்கு. பெண்டன்ட்ல ஸ்டோன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. பிங்க் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இதே மாதிரியான டிசைன் வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் போட்டிருந்தோம். நல்ல ஒரு சோல்ட் அவுட் ஆன ஒரு டிசைன். ஸோ இது அதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்டான டிசைன், சூப்பராகவே இருக்கு பார்க்கறதுக்கு. ஃபினிஷிங் எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுவும் உங்களுக்கு எயிட்டீன் இன்ச்சஸ் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ரொம்பவே சூப்பரா இருக்கு. ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். ப்ரீமியம் குவாலிட்டி தான். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான பால் செயின் தான் பார்க்க போறோம். இது பெண்டன்ட், பெண்டன்ட்க்கு அடுத்தால குட்டி குட்டி பால்ஸ் கொடுத்துருக்காங்க. செயின்ல எந்த பால்ஸுமே கொடுக்கல. செயின் நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளாவுமே இருக்கு. பெண்டன்ட் பாத்தீங்கன்னா தெரியும், சூப்பரான நல்ல ஒரு டிசைன், நல்ல ஒரு லாங்காவுமே இருக்கு. செயினோட லென்த் வைஸ் பாத்தீங்கன்னா எயிட்டீன் இன்ச்சஸ் வரும். பாத்தீங்கன்னா தெரியும், ரியல் கோல்டு லுக்ல இருக்கும், பிரீமியம் குவாலிட்டி. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஃபைவ் நைன்டி ருபீஸ் வரும், ஐநூத்தி தொண்ணூறு. வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ கியூட், நல்ல ஒரு லைட் வெயிட் செயின். வியர் பண்ணி இருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு லைட் வெயிட்ல இருக்கு. சூப்பரான நல்ல டிசைன். இந்த சூப்பரான ஐம்பொன் இயரிங்ஸ் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இந்த கிஃப்ட்டுக்கான வின்னர் யாருன்னு பார்த்துடலாம். டோட்டலா டுவெண்ட்டி ஒன் கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இப்ப ரேஃபிள் பண்ணி பார்த்துடலாம். கங்க்ராச்சுலேஷன்ஸ் பிரபா மகேஷ், நீங்க தான் போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா லைக் ஒன் பியூட்டிஃபுல் கலெக்ஷன் சொல்லியிருக்காங்க. Thank you ma'am. நீங்க நீங்க பண்ண கமெண்ட் மூலமா எங்களுக்கு ரிப்ளை தெரிவிக்கணும். அந்த சேம் டைமே வாட்ஸ்அப்ல எங்களுக்கு மெசேஜ் பண்ணணும். அப்பதான் அனலைஸ் பண்ண முடியும். உங்க கிஃப்டை வாங்கினதுக்கு அப்புறம் நீங்க ஃபீட்பேக் கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றதுதான், நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.